அள்ளித்தரப்போகும் சனி பெயர்ச்சி பலன்கள். 2025 வரை அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் 3 ராசிக்காரர்கள் வாங்க தெளிவாக நம்ம இங்கே பார்க்கலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு இடம்பெயர்ந்து அடைந்தார். தற்போது அவர் கும்ப ராசியில் ஆட்சி பெற்று பயணம் செய்து வருகிறார். சனீஸ்வரன் பகவான் சில ராசிக்காரர்கள் கச யோகத்தை தருகிறார். கும்பராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் 3 ராசிகளில் சகட யோகத்தை தருகிறார். மிதுனம், சுறுசுறுப்பாக வேலைகளை முடிப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். நல்ல இடத்தில் நீங்கள் வேலை வாய்ப்புகளை பெறலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இஷ்டப்பட்ட புதிய தொழிலை தொடங்குவீர்கள். பிள்ளைகள் மூலம் நல்ல செய்தியை பெறலாம். நண்பர்கள் மூலமாக ஆதரவு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்மம் நல்ல பலனை அளிக்கும். நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். பணியிடத்தில் சில புதிய பொறுப்புகளை பெறலாம். உயர்ந்த பதவிகள் தானாயே உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளின் பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தைகள் அற்புதமான தருணமாகவே அமையும். பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தை நல்ல ஆரோக்கியத்தாகவே விளங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். அதிர்ஷ்டத்தை பயங்கரமாக அளிக்கப் போகும் இந்த விருச்சிக ராசியினர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஒன்றின் பின் ஒன்றாகவே நிறைவேறும். அற்புதமான பலன், நல்ல பலனை பெறுவீர்கள். எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை பிரச்சனை நீங்கும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளும் பரிபூர்ண ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள், இறக்கங்கள் கூட கலந்த நிலையில் உங்களுக்கு இருக்கலாம். உங்கள் ராசிகளுக்கு ஏராளமான நன்மைகளை செய்ய போகிற இந்த 3 ராசிக்காரர்களுக்கு 2025 வரை நல்ல அதிர்ஷ்ட ஒரு நல்ல யோக காலங்கமாகவே அமையும். ஸோ இது போன்ற சில இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.